என்னை வந்து அந்த ஜீப்பில் ஏற சொல்கிறாரு டைரக்டர். ஆசைப்படுற ஜீப்பில் ஏறுறேன்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு அப்படி ஜீப்பில் ஏறினாங்க. தூரத்துலேருந்து என்ன John Vijay புட்டாவா அப்படின்னா வயசாயிடுச்சா அப்படின்னு அர்த்தம். இது ரொம்ப அண்ட் ஆல்சோ அவங்கள வந்து நம்ம வந்து ரொம்ப பப்ளி கேர்ளாக அப்படி வெஸ்டர்ன் லுக்கோட பார்த்துருக்கோம். இந்த டெடிகேஷன் எனக்கு என்ன ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அவங்க தமிழில் பேசுவாங்க. அவங்க ஒரு தமிழ் பேசியிருக்காங்க. இதை பார்க்குறதுக்காக நீங்கள் படம் பார்க்கணும். அண்ணா அக்கா நான் போயிட்டேன் போயிட்டேன் போயிட்டேன்.
சரி, உங்கள் ஸ்டைலில் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு எங்கள் மக்களை பார்த்து கேளுங்க. நீங்கள் படங்களில் பேசுவீங்களா?
Good evening everyone. முன்னாடிலாம் நான் வந்து கண்ணாடி போட்டு ஸ்டேஜ் மேலே உட்காருவேன். இப்போ எல்லாருமே ஸ்டேஜில் கண்ணாடி போட்டு உட்காந்துருக்கனால நான் கண்ணாடி கழட்டிட்டேன். அண்ட் அவங்க சொன்ன மாதிரி காக்கி சட்டை வந்து எங்கள் வீட்லேயே நான் நிறைய வச்சுருக்கணும். அவ்வளோ போலீஸாக நடிச்சிருக்கேன். Friends of police, railway police, retired police, தாடி வச்ச போலீஸ், அப்புறம் suspended police, Tamil Nadu police, Kerala police, Andhra police, அந்த மாதிரி எல்லா போலீஸ் ரோலும் பண்ணிட்டேன். எல்லா ஊர்லேயும் போலீஸ்காரங்க எனக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்ஸு. ராத்திரி வேலையில் நான் கார் ஓட்டிகிட்டு போகும்போது கூட என்னை யாரும் நிறுத்தி கேட்குறதில்ல. அந்த அளவுக்கு பயங்கர க்ளோஸ் எல்லா போலீஸும். போலீஸ் நிறுத்தினவங்களுக்கெல்லாம் தெரியும் அந்த சந்தோஷம். And good evening, thank you very much for being here. And எப்போவுமே you always been very supportive, because நானும் ப்ரெஸ்ஸில் ஒர்க் பண்ணியிருக்கேன். அண்ட் அப்போதுலேருந்து பார்த்தவங்க நிறைய பேர் இங்கே இருக்கிறாங்க. I'm very happy to see them and I'm sure that you will take this film ahead and hope all are doing well. ஏதோ ரெட் அலர்ட்லாம் சொன்னாங்க. நீங்கள் வந்திருக்கவங்களை பார்த்தவங்களாம் எப்படி எனக்கு தெரியுது, நீங்களாம் வந்தால் தான் ரெட் அலர்ட்டு, அதெல்லாம் ஒரு அலர்ட்டே கிடையாது அப்படின்றது. And thank you very much for being here. And வந்ததுலேருந்து நான் பார்க்குறேன் எல்லாரும் ஒரு இமோஷ்னல் ஃபீலிங்லேயே இருக்கிறாங்க. என்னாலே முடியல. நானும் சொல்லியிருக்கேன் எங்கள் அம்மா நான் தான் சிங்கிள் மதரு அப்படி வளர்ந்து வந்தேன். ஆனால் இந்த இவ்வளோ எமோஷன் இந்த ஒரு ஏரியாவில் இருக்குது அப்படின்னா அந்த படத்துக்குள்ளே எவ்வளோ இமோஷன் போயிருக்கும். டைரக்டர் சார், நான் ஒன்று உங்களுக்கு சொல்கிறேன். இந்த சினிமா இருக்கு இல்லையா, அது வந்து எப்படிப்பட்டதுன்னா, உட்காருங்க சார், அது வந்து அவருங்க சினிமா மேலே காதல், ஆசை, அன்பு, அதுக்காக யார் உழைச்சாலும் அதை கைவிடவே விடாது சார். அது எப்போவுமே அவங்க கூடயே இருக்கும் சார். சார் நான்லாம் வந்து சினிமாவில் நான் நடிக்கிறதுக்கு அப்படின்னு வராமல் ஒரு ஆக்சுவலி ஆக்சிடெண்ட்டாக புஷ்கர் காயத்ரி என்னை நடிக்க வச்சாங்க. அதுக்கப்புறம் திருப்பி வேலைக்கு போயிட்டேன்.
வேலைக்கு போனதுக்கப்புறமும் என்னை கூப்பிட்டு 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 நடிக்க வச்சு, அதுக்கப்புறம் பெரிய எடுத்து அடுத்தது இம்மிடியேட்டாக மணிரத்னம் சார் படம் பண்ணேன், விஷால் பரத்வாஜ் படம் பண்ணேன், சார் படம் பண்ணேன். அதுக்கப்புறம் ஒரு 3 மாதம் வீட்டில் உட்கார வச்சு, ஏன்னா நான் உன்னை கூப்பிட்டு வா நடிக்க வான்னு கூப்பிடுறேன், டெய்லி 5 லட்சம் பேர் ட்ரெயினில் ஏறி வரான் இங்கே நடிக்கிறதுக்கு, உனக்கு சான்ஸ் கொடுத்தா நீ திமிரா பிஹேவ் பண்ணுறியா அப்படின்னு எனக்கு புரிய வச்சுச்சு. அதுக்கப்புறம் விடுறதே இல்லையே. காசு கொடுக்குறாங்க, காசு கொடுக்கல, பெரிய படம் சின்ன படம் எந்த படமும் கிடையாது, வீட்டிலே இருக்கிறதுக்கு யார் கூப்பிட்டாலும் போயிடுறது. Cinema is such a beautiful space, it will take you places. And இன்னொன்று என்னென்னா, சினிமாவில் இருக்கிறவங்க, இந்த கலையில் இருக்கிறவங்க எல்லாரையும் நான் வந்து பார்க்கும்போது what I feel is they're very emotional people. எல்லாருக்குமே ஒரு இமோஷன் இருக்கும், அவங்க தான் ரொம்ப க்ரியேட்டிவாக இருப்பாங்க அப்படின்றது is what I believe in. So இந்த படம் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எடுக்கும் போதெல்லாம் வந்து டிரைவர் சொல்கிறாரு, அண்ணன் john vijay அண்ணன் வந்தார், அங்கே நின்னார், தம்பி ஒரு கேமராமேன் சொல்கிறாரு, அண்ணன் வாங்க ரோல் பண்ணலாம் ready. Because I can see எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த படத்தை எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு. அங்கே வந்து நம்ம வந்து ஒரு ஆர்டிஸ்ட் ஃபீல், நான் தான் நடிகன், நான் இந்த படம் நடிச்சுன்னு பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துச்சுன்னா the movie will not happen. Kabir sir, தம்பி விமல் சொல்லவே வேண்டாம், ரொம்ப பாசக்கார பையன், அப்படியே எல்லாரும் கூடயும் ஜெல்லாயிருவார். அவருக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் கூட வேணாம், ஒரு துண்டு அப்புறம் வந்து கொஞ்சம் அப்படி பட்டை கொடுத்தா அதை கூட கட்டிட்டு அவர் பாட்டு நடிப்பார். அவர் யானை வந்தாலும் சரி பூனை வந்தாலும் சரி அதில் சூப்பராக நடிக்கிற ஆள் வந்து எங்கள் தம்பி விமல். ஸோ அவர் வந்து is very grounded, is very down to earth. So அவர் பக்கத்தில் வந்து ஒரு யானையை வேறு ஒரு கார் நிற்க வச்சுருக்காங்க. அப்படின்னா தைரியமாக நின்றுருக்காருன்னு நினைக்கிறேன். என்ன தம்பி, நான் அந்த ஈட்டிலாம் பிடிக்குமா ஸ்ட்ராங்காக? பாரு ஏரியே உட்காந்துருக்காரான். அப்புறம் யானையில் ஏறி போகிற நேரம் வந்துருச்சு, தம்பிக்காக எல்லாரும் ஒரு ஜோராக கை தட்டிருங்க. சினிமாட்டோகிராஃபர் பிரமாதமாக காட்டியிருக்கார் படத்தில். கிடைச்ச சின்ன என்னன்னா கிடைச்சிச்சோ லைட் வைக்க முடியாது, உண்மையாகவே லைட் வச்சா ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ், நானே வந்து ஃபாரஸ்ட் ஆஃபீஸராக நடிச்சிருக்கேன், லைட் எடுன்னு சொல்லிடுவேன். அந்த அளவுக்கு அந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷனோட சூப்பராக விஷுவல் கொடுத்துருக்காரு தம்பி. Very good, all the best. அப்புறம் இங்கே இருக்கிற எல்லாருமே has done a great job. என்னோட பொண்ணாக ஒருத்தவங்க நடிச்சிருக்காங்க. ஆமாம், அவங்களுக்கு உங்களுக்கு நல்ல வாழ்க்கை இருக்கும்மா, ஏன்னா ஆசீர்வாதம் தம்பி சொல்லிட்டாப்புல, பெரிய ஹீரோயினாக வருவீங்க நீங்கள். நீங்கள் ஹீரோயினாக வந்ததுக்கப்புறமா நான் ஹீரோயின் அப்பாவாக நடிக்கிறேன். அப்புறம் நம்ம Srushti தாங்கே, அவங்க வந்து எல்லாத்துக்குமே ஒரு ஜோக் வச்சுருப்பாங்க. நான் வந்து ராத்திரி 3:30 மணி இருக்கும் விடிய காலைல, என்னை வந்து அந்த ஜீப்பில் ஏற சொல்கிறாரு டைரக்டர். நான் அப்படியே பார்த்துனே இருந்தேன் அவரை. இல்லைண்ணே நம்ம ஜீப்பு கீழே நின்று கூட நடிக்கலாண்ணே அப்படின்னாரு. சரி ஏதோ ஆசைப்படுற ஜீப்பில் ஏறுறேன்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு அப்படி ஜீப்பில் ஏறினாங்க. தூரத்துலேருந்து என்ன john vijay புட்டாவா அப்படின்னா வயசாயிடுச்சா அப்படின்னு அர்த்தம். என்னண்ணா இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் 2 வாட்டி ப்ராக்டிஸ் பண்ணி ஓடி வந்து ஜீப்பில் கால் வச்சு ஏறி நின்ட்டேன். நின்னதுக்கப்புறம் யோசிச்சு, வாவ் பரவாயில்லையே, thank you Srushti தாங்கி. இந்த மாதிரி எனக்கு வந்து ஆக்டிங் டிப்ஸ்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க அவங்க. இன்னொன்று அவங்களோட டெடிகேஷன் எனக்கு என்ன ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, அவங்க தமிழில் பேசுவாங்க.
அதான் இந்த தமிழை இப்படி இவ்வளோ அழகாக பேச முடியுமான்னு அப்போ தான் உங்களுக்கே தெரியும். அப்படி நம்மளை வந்து கோர்த்து கோர்வையாக நம்மளே வந்து ஃபார்முலேட் பண்ணி, ஓ இதுதான் சொல்ல வராங்க அப்படின்னு நம்மளே தெரிஞ்சுக்கணும். என்ன அதில் ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம்னா, அந்த effort she takes to learn the language. So I think we need to appreciate that. அவங்க வந்து யோசிக்கவே யோசிக்காமல் பேசுகிறாங்க, அடிச்சு தள்ளுவாங்க. நம்ம அப்படியே பேச சில டைம்லாம் மரியாதையே இருக்காது. ஆனால் அவங்க மரியாதையாக பேசுகிறவங்க நினச்சிக்குவாங்க. சேருக்கெல்லாம் மரியாதை கொடுப்பாங்க, சேர் சார் இருக்காரு, ஜான் உட்காரு அப்படின்னுலாம். அந்த அளவுக்கு ரொம்ப. அண்ட் ஆல்சோ அவங்கள வந்து நம்ம வந்து ரொம்ப பப்ளி கேர்ளாக அப்படி வெஸ்டர்ன் லுக்கோட பார்த்துருக்கோம். இந்த படத்தில் உண்மையாகவே அந்த காஸ்டியூம் மாற்றின உடனே அந்த கேரக்டர் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. அவங்க அருவாள் பிடிக்கிற ஸ்டைலே வித்தியாசமாக இருந்துச்சு. அவங்க இதுக்கு முன்னாடி அருவாள் பிடிச்சிருக்காங்களான்னு தெரில, but she did a wonderful job. And பெஸ்ட்டாக வந்து டைரக்டர் வேறு அப்படியே அப்பப்போ வந்து ஃபீலிங் வந்துடும், கேர்லி ஹேர்லாம் பண்ணுறாங்க. அப்போ வந்து இந்த ட்ரைபல் வேர்ல்டில் யாருங்க கேர்லி ஹேர் புதுசாக டைக்கன்லாம் வச்சுருக்கிறது அப்படின்னு டைரக்டர் கேட்டு அதை நேராக அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லி, and she did a beautiful job. அதுக்கப்புறம் மேடம் மஹிமா, நாங்கள் அவங்கள மஹிமான்னு நான் பேர் சொல்லி கூப்பிடவே இல்லை. அவங்கள பார்த்தேன் ஏய் அப்படின்னா, ஏன்னா அவங்க வந்து அந்த ட்ரைபல் லுக்கில் இருப்பாங்க. அவங்க ஒரு தமிழ் பேசியிருக்காங்க. இதை பார்க்குறதுக்காக நீங்கள் படம் பார்க்கணும். அவங்களே பேசியிருக்காங்க. நீங்கள் ஆக்சுவலாக நான் டேரக்டர் சொன்னேன், அவங்களே டப் பண்ண சொல்லுங்கள், அவங்க அவ்வளோ சிறப்பாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ லாட் ஆஃப் வெரைட்டி எல்லாமே சேர்ந்து ஒரு பியூட்டிஃபுல்லான மசாலா. தயவுசெய்து தேட்டரில் போய் பாருங்கள். ஏன்னா யானையை சின்ன டிவியில் பார்த்தா சைஸ் பத்தாது, வெளியில் மாடி தும்பிக்கையெல்லாம் வெளியில் போயிடும். பெரிய ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா யானை, Vimal, John Vijay, கபீர் சார் எல்லாரும் இருப்பாங்க. And thank you very much for giving me this opportunity. அண்ணா அக்கா நான் போயிட்டேன் போயிட்டேன் போயிட்டேன், முடிஞ்சிருச்சு.
கண்டிப்பாக சில வார்த்தைகள் தான் பேச முடியும். ஏன்னா எனக்கு முன்னாடியே John Vijay சார் வந்து எல்லாத்தையும் ஈர்த்துட்டார். இயல்பாக இது நான் எப்போதும் சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான். எந்த ஒரு இது இப்போ புதிய தலைமுறை போன்ற தொலைக்காட்சிகள் என்ன டிபேட்டு கலைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பேச நினைக்கிறத எல்லாமே பேசிடுவாங்க. அப்போ போய் நம்ம மைக் எடுத்து என்னத்தை பேசுகிறது, நம்ம வந்து ஒரு டைட்டில் ரெடி பண்ணி வச்சுருப்போம், நம்ம ஏதாச்சும் பேசணும். ஏன்னா ரொம்ப பேசினாலும் மக்கள் விரும்புறதில்ல. ஆனால் நான் சில விஷயங்களில் கொஞ்சம் தெளிவாக இருக்கணும்னு நினைப்பேன். இப்போ உதாரணத்துக்கு தினேஷ் கலைச்செல்வன் அப்படின்னோடனே டக்குன்னு நம்ம ஒரு வழக்கறிஞனா நான் அடிக்கடி அதை பதிவு செஞ்சுக்கணும்ல. நான் யார் நீங்கள் இருக்க நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா எனக்கும் படத்துக்கும் தான் சம்மந்தம் இல்லையே தவிர எனக்கும் கதைக்கும் பல சம்பந்தங்கள் உண்டு. அதை நான் அப்புறம் சொல்கிறேன், சரியா? அதாவது தினேஷ் கலைச்செல்வன் அப்படிங்கும்போது எப்போவுமே இனிமேல் தினேஷை வந்து வெறும் தினேஷ்னு கூப்பிடுவாங்க. கலை என்றால் கலை, அதான் சினிமா, செல்வன் என்றால் அதன் பிள்ளை. அதனால் கலைச்செல்வன், தினேஷ் கலைச்செல்வன்னே கூப்பிடுங்க, அது நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. இது மாதிரிலாம் யோசிக்கணும் உக்காந்து. அப்புறம் மகாசேனா, யாரும் சொல்லாத விஷயங்களை சொல்லணும். மகாசேனா என்றால் மிகப்பெரிய படை. அதாவது கடவுள் முருகன் வந்து அந்த கதாபாத்திரம் வந்து பழைய இதிகாசங்களில் இந்த பேரை அடிக்கடி கேட்டிருப்போம். இப்படியெல்லாம் சொல்லுவோன்னு சொன்னால், ஆனால் இந்த படத்தோட கதாநாயகியை பற்றி ஒரு வார்த்தை சொல்லுங்கள். பெட் லவர்னால் உலகத்தில் யானையை பெட் லவராக ஏற்றுக்கிட்ட ஒரே கதாநாயகியை நான் இங்கே தான் பார்த்தேன்.
ஒன்று. அண்ட் விமல் சார், விமல் சாருக்கும் திருச்சிக்கும் நிறையா தொடர்பு இருக்குது. கரெக்டாக திருச்சியில் இங்கேருந்து நிறைய பேர் வந்திருக்கீங்களா? இங்கே ராவணன் சிலம்பம் நம்ம டீம் வந்திருக்கோம் இங்கே. அதனால் விமல் சாரை வந்து எனக்கு பர்சனலாகவே நிறையா தெரியும். ஆனால் அறிமுகம் நிறையா ஆனதில்லை. ஏன்னா என் கூட இருக்க எல்லா பசங்களும் விமல் சார் கூட தான் இருப்பாங்க. அண்டு நிறையா சொல்லி நான் நேரத்தை வீணடிக்க விரும்பவில்லை. சுருக்கமாக சொல்கிறேன். வாழ்க்கையில் அந்த சார் சொன்னார், ஆக்சுவலி ரொம்ப ஒரு எமோஷ்னலான ஒரு கூட்டம், மிகப்பெரிய எமோஷ்னலான ஒரு இது இருந்துச்சுன்னா இந்த பதிவு கண்டிப்பாக சொல்லலாம். நான் கோத்தகிரியில் என் மகளின் பிறந்தநாளை முடித்து விட்டு நான் ஒரு எமோஷ்னலான ஒரு ஸ்டேஜில் அந்த ஹில்ஸ்லேருந்து கீழே இறங்கி வரேன். நடு ரோட்டில் பிடிச்சாரு டேரக்டர் என்ன, உண்மையிலே நடு ரோட்டில் தான் பிடிச்சாரு. நம்ம வந்து ஒரு பெரிய வழக்கறிஞராக நிறையா விஷயம் நல்ல விஷயங்கள் செஞ்சுருப்போம், நிறையா செஞ்சுருப்போம். ஆனால் அப்படியும் நான் தனியாக ரோட்டில் போவேனானா அது இயல்பாக நடக்க முடியாத காரியம் தான் திருச்சியில். ஆனால் அந்த இடத்துல பிடிச்சி என்னை இன்வைட் பண்ணும்போது நான் என் வாழ்க்கையில் சில நல்ல விஷயங்கள் செய்யணும்னு நினச்சிட்டு இருந்த நேரத்தில் நல்லதுக்காக அழைச்சார். அதனால தான் எனக்கும் சினிமாவுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொன்னார். மற்றபடி எனக்கும் சினிமாவுக்கும் சம்மந்தம் இருக்குது. நானும் ஒரு ப்ரொடியூசர் தான். பிற்காலத்தில் மிகப்பெரிய திரைப்படங்கள் எடுக்கப்படும், அது இதே திரைத்துறையும் அதை பார்ப்பாங்க. அதில் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் எனக்கு இன்னும் ஒரு ரிக்வஸ்ட் இருக்குது. அண்ணா அண்ணா வாய்ப்பான அதே மாதிரி எனக்கு ஒரு வேண்டுகோள் இருக்குது. சேனல் மீடியா பீப்புள்ஸ் உங்கள் எல்லாத்துக்கும் ஃபஸ்ட்டு வணக்கம். இந்த என்னோட இந்த சினிமா மீடியா இதுதான் ஃபஸ்ட் டைம். நான் நிறைய யூடியூப்பில் உங்களோட சேனல்ஸ்லாம் நிறையா பார்க்குறோம். என்றைக்குமே நெகட்டிவிட்டியை மட்டும் நான் தனிப்பட்ட முறையில் யாரையும் சொல்லலை, அதனால் என்கிட்ட யாரும் சண்டைக்கு வந்துடாதீங்க. நாங்கள் பொதுவாக பார்க்குறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிறைய பேர் பேசினா, ஆனால் மஹிமா மேம் பேசும்போது கேமராலாம் ஃப்ரண்ட்டில் வந்துருச்சு. இது சும்மா நான் பார்த்ததை சொல்கிறேன். நான் உங்களுக்கு எதிராக தான் உட்காந்தேன், யாரையும் குறை சொல்லணும் இல்லை. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நகரங்களில் வந்து நிறைய மெடிக்கல் ஷாப் இருக்கும், அங்கே கூட்டங்கள் இருக்குது, டாஸ்மாக்கில் கூட்டங்கள் நிறையா இருக்கும். அதனால் சமூக வலைதளங்களில் இந்த திரைப்படத்தின் உண்மையான விஷயங்களை, இங்கேருந்து எழுச்சியான எமோஷனான விஷயங்களை சோஷியல் மீடியாலையும் சேனல்ஸ்லேயும் அப்படியே போடணும். பொதுவாக நிறையா தவறான விஷயங்கள் இன்றைக்கி சமூக வலைதளங்களில், என்னோடய சமூக வலைதளங்கள் வந்து பார்த்தீங்கன்னாலும் சொல்லியிருப்பேன். நான் இப்போ ரீசெண்டாக சொல்லியிருப்பேன், என்னோடய பேஜ் கராட்டே முத்துக்குமார்னு இருக்கும், போட்டு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். அதில் சொல்லியிருப்பேன் சமூக வலைதளங்களில் நிறையா வன்மமான விஷயங்கள் பரவுகிறது அப்படிங்கிறத சொல்லியிருப்பேன். நல்ல விஷயங்களையும் பரப்பலாம், லேட்டானாலும் லேட்டஸ்ட்டாக வரும். அதே மாதிரி மகாசேனா கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி பெறும். ஏனென்றால் அதில் இருக்க உணர்ச்சியும் உணர்வும் நாம் அனைத்தும் புரிஞ்சுக்கணும். இந்த நிகழ்ச்சிக்கு என் கூட வந்த தம்பி நவீன், நான் நிறைய பேரை சொல்லலை, அண்ணே ஆல்பர்ட் அண்ணே, ஆல்பர்ட் அண்ணன் நானும் நிறையா ஃபங்க்ஷனில் நானும் ஆல்பர்ட் அண்ணன் மட்டும்தான் ஜோடி, எனக்கு வேறு யாருமே ஜோடி கிடையாது. எனக்கு 5 முறை ஜோடியாக இருந்த ஆல்பர்ட் ஜோன்சனுக்கும் and producer ma'am Sumathi ma'am and நிறைய பேரை சொல்லலாங்க. கேமராமேன் உண்மையிலே கஷ்டம் தாங்க. அந்த மூவி நான் பார்த்தப்போ நான் கொஞ்ச நேரம் அந்த எனக்கு அந்த ட்ரெய்லர் போட்டு காட்டினாங்களே, திருச்சியில் வந்து ஒரு தடவை அந்த நம்ம ராவணன் சிலம்பம் குழுவுக்கு வந்து நான் சீஃப் கெஸ்ட்டாக போயிருந்தேன். அப்போ நான் பார்க்கும்போது இன்றைக்கி நான் பார்க்குறதுக்கும் அது ஒரு நிறைய டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. நம்மளை ஈர்க்குது பாருங்கள், அதான் உண்மை. அதான் கலையின் செல்வன், நம்மளை ஈர்க்கிறது உண்மை. அவ்வளோ எல்லாத்தோட கஷ்டத்தையும் சொல்லிட்டாங்க. நிறைய பேர் சொல்லும்போது கூட நான் எங்கள் அம்மாவோட வரலன்னு சொன்னாங்க. ஆனால் அதே டைலாக் நானும் சொன்னேன் அங்கே உட்காந்து அந்த குட்டி பாப்பாட்ட, நானும் எங்கள் அம்மாவோட வராமல் போயிட்டேன் அப்படின்னு. அதனால் நல்ல விஷயங்களை பகிர்ந்து இந்த மாதிரி மகாசேனா போன்ற நல்ல படங்களை, நல்ல இயக்குனர்கள், நல்ல நடிகர்கள், நல்ல நாங்கள் நீங்கள் அந்த யார் மனசுலையும் ஒரு நானும் நிறையா நிகழ்ச்சிகள் போயிருக்கேன். எனக்கும் நிகழ்ச்சி எதுவும் புதிதெல்லாம் இல்லை. எனக்கு மேடைகளும் புதியதல்ல, நிகழ்ச்சிகளும் புதியதல்ல, நல்ல மனிதர்களும் புதியதல்ல. ஆனால் புதிய மனிதர்களை சந்திக்கும் போது நமக்கு ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாதிரி நேரத்தில் தான் தம்பி தினேஷ் கலைச்செல்வன் என்னை சந்தித்தார். நல்ல மனிதனின் நல்ல படம். இன்றைக்கி பெரிய பெரிய நடிகர்கள் நடித்து ஓடணும்னு அவசியம் இல்லை. எவ்வளோ பெரிய நடிகர் நடித்து 2 நாள் திரைப்படங்கள் திரையரங்குகளில் ஓடாத படங்களையும் நம்ம பார்த்துட்டோம்ல. ஆனால் நல்ல படம் கண்டிப்பாக ஓடும். இது ஒரு நல்ல திரைப்படம். அண்ணன் வால்யூம் 1 வேறு போட்டிருக்காரு, வால்யூம் 2வும் வரும். அது வேறு லெவலில் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதையும் நான் பார்த்துட்டேன். வால்யூம் 1 இன்னொரு பாட்டு இருக்குது, இருக்குது, செகண்ட் பார்ட் இருக்குது, அதை சொல்லலை. எப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு 4-5 விஷயம் யாரும் சொல்லாத விஷயத்த சொல்லியிருக்கேன். நன்றி, வணக்கம்.